அதாவது திராவிட மாடல்னு டாஸ்மாக் கடைக்கு வந்து இவ்வளோ முதல்ல கோர்ட்டு சொல்லியிருக்குது, டாஸ்மாக் கடை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி படிப்படியாக குறைக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் கடையை குறைக்கவே இல்லை. அதே போல் இப்போ டாஸ்மாக் கடை முன்னாடி இருக்குதுன்னா பின்னாடி பாரை திறந்து வச்சு காலையில் 6 மணியிலேருந்து எல்லா பகுதியிலையும் சரக்கு விற்பனை செய்கிறாங்க. 100 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கக்கூடிய சாராயம் இன்றைக்கி அந்த இடத்துல 400 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. காலையில் 6 மணிக்கு பாரில் திறந்து வச்சு கொடுக்குறாங்க. இப்படி இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க காசை. அது பத்தாதுன்னு இப்போ கள்ளச்சாராயம் வேறு. அந்த சாராயத்திலேயே டாஸ்மாக் கடையிலேயே இன்னைக்கு கலப்பட சரக்கு தான் வருது, ஒரிஜினலாக சரக்கே கிடையாது. அந்த பாரில் விற்கிறதெல்லாம் பாதி நல்ல சாராயம்னா பாதி கலப்படம் தான். அந்த கலப்படத்துக்கு உற்பத்தி செய்கிறத இந்த மாதிரி பிளாக்கில் விற்பனை செஞ்சு இந்த மக்களை இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் பலியானதுக்கு காரணம். அதோடு இல்லாமல் டாஸ்மாக் கடையில் விற்கிற சாராயம் 50 ரூபா பாண்டிச்சேரியில் விற்கிதுன்னா இங்கே 200 ரூபாய்க்கு விற்கிறான். அப்போ என்ன செய்வா மக்கள்? குடிக்கணும், குடிச்சே ஆகணுங்கிற நிலையில் இருக்கிறவங்க போய் கள்ளச்சாராயமாவது வாங்கி குடிக்கலாம், அது குறைந்த விலை கிடைக்குதுன்னு வாங்கி குடித்ததுனால தான் இன்றைக்கி இத்தனை பேர் சாவுக்கு காரணம். திராவிட மாடல்னு இத்தனை நான் தான் சாதித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு பொறுப்பேற்றுக்குவீங்களா? இத்தனை பேர் இருந்ததுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு பொறுப்பேற்றுக்குவீங்களா? இதுக்கு கொட்டை எழுத்துல திராவிட மாடல்னு போடுவீங்களா? என்ன இந்த நாட்டில் என்னதான் நடக்குது? குழந்தைகளை எங்கே பார்த்தாலும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல், பத்தாவதுக்கு டாஸ்மாக் குடியினால பாரு, கோபி பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு பஸ் ஏறக்கு நிற்கிறாங்க. முந்தா நாள் ஒருத்தன் வந்து ரூம் போடுற வரையான்னு கேட்குறான். பெண்களுக்கு எங்கே இருக்குது பாதுகாப்பு? பஸ்ஸுக்கு இலவசமாக தரங்கிற அவன் ஸ்டாப்பில் ஒரு பஸ்ஸுலையாவது நிறுத்துறாங்களா? ஸ்டாப்பிங்கில் பெண்கள் நிற்கிறாங்க, கூட்டமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாவே 10 அடி தள்ளி தான் நிறுத்துறாங்க. இங்கேருந்து ஓடி போய் தான் ஏற வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து லக்கேஜ் கொண்டு போனால் ஒரு ஒயர் பையில் காய்கறி வாங்கிட்டு போனால் கூட 11 ரூபா லக்கேஜ் கேட்குது இந்த அரசாங்கம். என்ன இப்படியெல்லாம் பண்ணுனா இது என்ன அநியாயமாக காசு சம்பாதிக்கிறது?
திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து 40க்கு மேலே மேற்பட்ட மக்கள் வந்து இறந்துருக்காங்க. திராவிட மாடல் அரசு இதுதானா?
வந்து இத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்கன்றதே வந்து ஒரு பேரதிர்ச்சி தான். அதில் இப்போ வரைக்குமே நமக்கு 39 பேர் இறந்துருக்காங்க. இன்னும் 60 பேருக்கு மேலே இறப்பு ஏற்படும்ன்றதுக்கு சொல்லியிருக்காங்க. இது யாரோட தப்பு? நம்ம தப்பா? திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி எல்லாரும் நம்ம ஓட்டு தேடி போய் போடுறோம். எதுக்காக போடுறோம்? நம்ம வீட்டை நம்மளே அழிச்சிக்கிறதுக்காக. இப்போ எல்லாரும் திராவிட மாடல் ஓட்டு போடுறது இந்த நிலைமை ஏற்படுத்துறதுக்கு தான். எல்லாரும் ஏன் சீமான் அவர்களை பேச்சை கேட்குறீங்க? எத்தனையோ பேர் கேட்டிருக்கீங்க. அவர் யாருக்காக போராடுறாரு? நம்ம அவர் வீட்டுக்காக இல்லை, நம்ம நாட்டுக்காக. ஒவ்வொரு வீடும் நம்ம நாடு எல்லாமே ஒத்துமையாக இருக்கணுன்றதுக்காக தான். எல்லாருமே திராவிட மாடலுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீடும் சரி நம்ம வாழ்க்கையும் சரி அழிஞ்சு தான் போகும். ஏன்னா இதுதான் திராவிட மாடல். ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரி இத்தனை பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தது காரணமே இந்த திராவிட மாடல் தான்ட்டு நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இது அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இது நாளைக்கு என் குடும்பத்துலேயும் இது ஏற்படலாம். ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க ஆண் இறக்குறாங்கன்னா அவங்க பிள்ளைங்களும் சரி அவங்க மனைவிகளும் சரி எத்தனை பேரோட தாலி இறந்துருப்பாங்க. அவங்க இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே என்ன ஆச்சு? இதை மாதிரி கேள்வி எத்தனை பேர் ஏற்படுத்துது.
தம்பி, இது பெரும் கொடுமை. இப்போ திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதையும் வந்து திராவிட மாடல் ஏற்றுக்குவாங்களா? இப்போ வந்து இறந்தவங்க வீட்டுக்கு போய் 10 லட்சம் கொடுக்குறேன், 20 லட்சம் கொடுக்குறேன்னு திமுக அதிமுக மாறி மாறி சொல்லுது. இது பெரும் கொடுமை அல்லவா? இப்போ இன்னைக்கு நாங்கள் காலையில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு வரும்பொழுது 6-7 அமரர் ஊர்தியில் முன்னாடியும் பின்னாடியும் காவல்துறை வந்து பாதுகாப்போடு அந்த பிணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. பெரும் கண்ணீரே வந்துருச்சு அதை பார்க்கும் பொழுது. அப்போ இவங்களுக்கு அந்த உணர்வு இல்லையா? அப்போ மக்களுக்கான ஆட்சி இவங்க செய்யலை. அப்போ வந்து கொல்றது தான் இவங்க நோக்கமாக இருக்குது. உண்மையிலுமே வந்து இந்த சாராய கடைகள் நடத்தி ஒரு பக்கம் கொண்டாலும் இப்படிப்பட்ட கொலைகளும் இன்னும் அது வந்து அவங்க பணத்தை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அப்போ மொத்தத்துக்கு இவங்க ஆட்சி கலைக்கணும். திராவிட ஆட்சி இருக்கக்கூடாது. உண்மையிலுமே அவங்களே கலைச்சிருக்கணும். அதுதான் அவங்களுடைய மானம் உள்ளவங்களுக்கான திராவிடன்னு சொல்லிக்கிறாங்க பத்தியா, அந்த மானம் இருக்குதுன்னா இன்னைக்கு இது மிகப்பெரிய தவறு. நாங்கள் ஆட்சி நடத்தவே அருகதையற்றவர்கள் என்று இன்னைக்கு திமுக ஆட்சி கலைச்சிட்டு போய் தார்மீகமாக மன்னிப்பு கேட்டுக்கணும். மொத்தத்துக்கான இதுக்கான அடுத்த தீர்வை நோக்கி சிந்திச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து வந்து பணத்தை கொடுத்துட்டா அப்போ அந்த காய்ச்சறவங்க என்ன நினைக்கிறா, மீண்டும் ஒரு வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலையத்தை அவங்க செய்கிறாங்க. பெரும் கொடுமையாக இருக்குது, பெரும் வேதனையாக இருக்குது. அந்த மக்களுடைய உணர்வுகள் இன்னும் வந்து அடுத்தடுத்து இறப்புகள் நடப்பதற்கான தரவுகள் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அது வந்து நமக்கு வெளிப்படையாக சொல்கிறது இல்லை. ஏன்னா இவங்க மறைக்கிறாங்க. இப்போ வந்து இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில் நடக்குது. அப்போ அதனுடைய பாதிப்பு இங்கே மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுக்காக எத்தனை பேர் இருந்தாங்கிற புள்ளிவரத்தை கூட சரியாக சொல்லாமல் இருக்கிறது வந்து பெரும் கொடுமை. திமுக அரசு ஆட்சி கலைச்சே ஆகணும். அதுதான் என்னோட கருத்து.
ஒரு பக்கம் டாஸ்மார்க் கம்மி பண்ணா வந்து கள்ளச்சாராயம் வந்து அதிகரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் டாஸ்மார்க்கும் அதிகமாக தான் இருக்கு, அதே நேரத்துல கள்ளச்சாராயமும் உள்ள வந்துகிட்டு இருக்குது.
இது பெரிய முட்டாள்தனம் தம்பி அப்படி சொல்றது. மது வீட்டுக்கு நாட்டுக்கு கேடுன்னு சொல்றவங்க அதையும் வச்சு நடத்துறது எவ்வளோ பெரிய இது. அதே போல் நீங்கள் பாருங்க, சாராய கடையில் உள்ளே போகும்போது விட்டுருவாங்க, வரும்போது பிடிக்கிறாங்க. அப்போ இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அப்போ ஏதோ ஒரு வகையில் மக்களை குடிக்க வைக்கணுங்கிற நோக்கத்தை உளவியலாக அவன் பதிவு பண்ணி வச்சிருக்கான். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாராயத்தினுடைய அந்த ஆல்கஹாலினுடைய அளவு வந்து ஒரு தடவை குடிச்சு முடிச்சா ஒரு சில பகுதிகளில் வந்து அந்த போதைங்கிறது இருக்கும். ஆல்கஹாலோட அளவு நம்ம சாப்பிட்ற இட்லி தோசையில் கூட இருக்குது. அது புளிச்சு போது அது ஆல்கஹாலாக மாறுது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு தடவை குடிச்சிட்டான்னா மீண்டும் அந்த குடிக்கணுங்கிற எண்ணத்தை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லாத அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய சாராய கடைகளுக்குன்னா இப்போ இதுக்கு அரசு தானே காரணம். இது எப்படி வந்து நம்ம ஏற்றுக்க முடியும்? பெரும் வேதனையாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம ஒட்டு மொத்தமாக மாற்றம் அப்படின்னு ஒரே ஒரு மனிதன் அண்ணன் தான் போராடுறாரு, சீமான் அவர்கள் தான். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை.
இவ்வளவு உயர்ந்தாலுமே அவங்க 40க்கு 40 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி?
தம்பி, அது வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மையாலும் வெற்றி இல்லை. இன்றைக்கு பணம் கொடுக்காம எதற்குமே வந்து ஆட்படாமல் லஞ்ச ஊழல் இல்லாமல் மக்கள்கிட்ட போய் உண்மையும் நேர்மையுமாக ஒரு அரசியல் களத்தில் நின்று ஒரு கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்குன்னா அதை விட அது அவங்களுக்கு பெருசு கிடையாது. பல கட்சிகள் கூட்டணி, கட்சி வளர்த்தற்காக கூட்டணி வச்சிருக்கக்கூடிய இடத்துல இந்த மக்களுக்கு உண்மையும் நேர்மையுமான ஒரு அரசியலை எடுக்கணும் நின்று இன்றைக்கு மாநில அங்கீகாரம் பெற்றிருக்குன்னு அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அவர்களுடைய வெற்றி வெற்றியெல்லாம் மக்கள் அங்கீகரிக்க தொடங்கி விட்டார்கள்.